ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் காலை வணக்கங்கள். இந்த காலை வேளையில உங்களை பார்த்து, என்னை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நீ நம்புகிறபடியே உனக்கு ஆக கடவது. இன்னைக்கு நம்ம என்ன நம்புகிறோமோ, நாம் நம்புகிற விசுவாசிக்கிற காரியத்தை உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்கிறவராயிருக்கிறார். வேதாகமத்தில் கப்பர்நகூம் என்கிற ஒரு இடத்துல 100 பேருக்கு அதிபதியாயிருந்த ஒருவர் இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து, என்னுடைய வேலைக்காரன் திமிர்வாதமாய் கிடக்கிறான், வியாதியோடு இருக்கிறான், அவனுக்கு சுகம் வேண்டும் என்று சொல்லி வேண்டுகிறான். இயேசு கிறிஸ்து நான் உன்னுடைய வீட்டிற்கு வருகிறேன், வந்து அவனை சுகமாக்குகிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த மனிதன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஐயா, நீர் என் வீட்டிற்கு வருவதற்கு நான் தகுதியானவன் அல்ல, எனக்கு நிறைய அதிகாரம் இருக்கிறது, நான் ஒருவனை வான்னு சொன்னா வருவா, போன்னு சொன்னா போவா, ஒரு காரியத்தை செய்யன்னு சொன்னா செய்வாங்க, அந்த அளவுக்கு எனக்கு அதிகாரம் இருக்குது. ஆனா நீங்க என் வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதியானவன் அல்ல, நீங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரனுக்கு சுகம் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து அவனுடைய நம்பிக்கையை பார்த்து ஆச்சரியப்பட்டு, உன் நம்பிக்கையின்படியே உனக்காக கடவுது போய் என்றார். அந்த நேரத்தில் அவருடைய வேலைக்காரனுக்கு சுகம் கிடைத்தது என்று சொல்லி வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்களும் நானும் என்ன பிரச்சனையில என்ன சூழ்நிலையில இருக்கிறோம் என்று சொல்லி கடவுள் நன்கறிவார். ஒருவேளை நமக்காக நம்ம கடவுளிடத்துல கேட்கலாம், இல்ல மற்றவங்களுக்காக கேட்கலாம். யாருக்காக நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல கேட்டாலும் சரி, நம்பிக்கையோடு கூட அவர் செய்வார் என்று நம்பிக்கையோடு நீங்க கேட்டு பாருங்க. நிச்சயமாக ஆண்டவர் நீங்கள் எந்த நம்பிக்கையின்படி கேட்கிறீர்களோ அதே நம்பிக்கையின்படி உங்களுடைய காரியங்களை ஜெயமாய் மாற பண்ண நல்லவர். God bless you.